பிறந்து சிறந்த மொழியிலே சிறந்தே பிறந்த என் அன்னை தமிழ் மொழிக்கும், அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் என்கிற ஆகச் சிறந்த அரசியலை கற்பித்த என் தந்தை பழனி பாபா அவர்களுக்கும், என்னுடைய அத்துணை ஆதி தமிழ் குடிகளுக்கும் என்னுடைய புரட்சிகர வணக்கம். ஆரிய வர்ணாசிரம சனாதன கோட்பாட்டிற்கு எதிராக மற்றும் ஒரு கோட்பாட்டை நீ உருவாக்கவில்லை என்றால் உன் விடுதலை இல்லை என்று அன்றே முழக்கமிட்டவர் நம் தாத்தா திவான் பகதூர் இரட்டமலை சீனிவாசன். அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் குரல் கொடுத்து நம் மக்களின் கல்விக்காகவும் நம் மக்களின் அனைத்து நலனுக்காகவும் குரல் கொடுத்தவர் நம் தாத்தா. அவரின் 80வது வீர வணக்க நாள் நாளை செப்டம்பர் 18 அன்று சென்னை கிண்டியில் நடைபெற உள்ளதால் அனைத்து நம் தமிழ்குடி சொந்தங்களும் அனைத்து நம் தமிழ்நாடு மண்ணுரிமை கட்சி சொந்தங்களும் கலந்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்நிகழ்விற்கு பழனி பாபா மனைவியாகிய நானும் மற்றும் தமிழ்நாடு மண்ணுரிமை கட்சியின் இணை பொதுச் செயலாளர் மணல்மேடு சங்கர் அண்ணனின் தாயார் பூபதி அம்மாளும் ஆகிய இருவரும் வீரவணக்கம் செலுத்த உள்ளதால் கட்சியின் அனைத்து பொறுப்பாளர்களும் தவறாமல் கலந்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. ஒன்றுபடுவோம், வென்று முடிப்போம். நன்றி.